கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுங்க நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் ஃபோனை சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க. அது வேறு யாரும் இல்லை, நான் பெற்ற என் பிள்ளை தான். சோஃபா மேலே ஃபோனை வச்சுட்டு சமைக்கலான்னு கிச்சனுக்கு போனேன். சரி ஃபோன் அடிக்குது, அம்மா ஃபோனை எடுத்துகிட்டு வா சாமின்னு சொல்லி என் பிள்ளைகிட்ட சொன்னது தான். ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் தூக்கி அடித்தா பாருங்கள், சல்லி சல்லியாக நொறுங்கிருச்சு. அதனால் ஃபோன் இல்லாமல் இத்தனை நாள் நான் வந்து வீடியோ போட முடியாமல் இருந்தேன். ஃபோனுலாம் நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம் நினச்ச உடனே இன்றைக்கி உடஞ்சிச்சின்னா மறுபடியும் போய் நாளைக்கே ஃபோன் வாங்க முடியுமா? அந்த மாதிரி நிலமை நாங்கள் இல்லை. ஆனால் வந்துட்டு அதுக்குன்னு கொஞ்சம் காசு எடுத்து வைக்கணும், அது பற்றாமல் லோன் போடணும், இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி தான் நாங்கள் ஃபோன் வாங்க முடியும். நான் ஃபோன் வாங்க போனதும் சொன்னோன்னே என் புருஷன் உடனே என் ஃபோனும் வாங்கி தான் 5 வருஷம் ஆகுது, எனக்கும் புது ஃபோன் வேணும்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு ஃபோன் ஆர்டர் போட்டுக்கிட்டாங்க. நான் ஒரு ஃபோன் ஆர்டர் போட்டுட்டேன். அது வர்றதுக்கே இத்தனை நாள் ஆகிப்போச்சு. அதுவும் நாங்கள் ஆர்டர் போட்டதுக்கு ஆர்டர் போட்டே ஒரு வாரம் தான் ஆகுது, இப்போ வந்துருச்சு. என் ஹஸ்பண்டோட ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று என்னமோ வந்தது. என் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கு. அதனால தான் சரி அதை சொல்லியே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். நான் வந்து என்ன மொபைல் வாங்கியிருக்கேன், என் ஹஸ்பண்ட் என்ன ஃபோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அன்பாக்சிங் வீடியோ நான் போடுறேன். அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.